மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் zero four two four triple two double zero double two. Nesam, வாழ்வதற்கோர் அழைப்பு.
எட்டு மணி நேரத்துக்கு கம்மியாக தூங்குறதுனால மனநலம் எப்படி பாதிக்கப்படும்? கண்டிப்பாக உறக்கம் குறையும் போது மனநலம் பாதிக்கப்படுது. உடனடி விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் உறக்கம் குறைவாக இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் நீங்கள் சோர்வை உணர்வுகள் உணர்வீர்கள். அட்லீஸ்ட் புத்துணர்ச்சிங்கிற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். இன்று வேலைக்கு போகணுமா, இன்னும் கொஞ்சம் படுத்துக்கலாமா அப்படிங்கிற உணர்வு இருக்கும். இந்த சோர்வு தாண்டி பார்த்தீங்கன்னா எந்த காரியத்திலையும் ஆர்வம் இருக்காது. அன்றைக்கி எதையும் செய்யறதுக்கான ஆர்வம் குறைவாக இருக்கும். அப்படியே ஆர்வத்தை நீங்கள் திரட்டி வேலை செய்ய ஆரம்பித்தாலும் உங்கள் செயல்திறன் குறைபாடு இருக்கும். நீங்கள் பொதுவாக ஐந்து நிமிடத்தில் அல்லது அரை மணி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய வேலை பன்மடங்கு அதிக நேரம் எடுத்து தான் உங்களால் செய்கிற மாதிரி இருக்கும். செயல்திறன் அதற்கு மேலே குறையுது அப்படின்னு இருக்கும்போது அதை சுட்டி காட்டுபவர்களிடமோ மற்றவர்களிடமோ எரிச்சலும் கோபமும் ஏற்படும். இதனால் உறவுகளில் பிரச்சனை ஏற்படலாம். இதெல்லாம் உடனடியாக அடுத்த நாள் ஏற்படக்கூடிய விளைவுகள். தொடர்ந்து உறக்கமின்மையில் அவதிப்படுபவர்கள் காலப்போக்கில் நீண்ட காலத்தில் பலவிதமான மனநோய்களுக்கு அவர்கள் ஆட்படுகிறார்கள். மனச்சோர்வு, அதாவது டிப்ரெஷன், மனப்பதட்டம், ஆங்ஸைட்டி டிசார்டர்ஸ், இது மாதிரியான பலவிதமான மனநோய்கள் அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனநோய் ஆனதுக்கப்புறம் அதற்கு சிகிச்சை தேவைப்படும். அப்படி ஆகாமல் உறக்கமின்மை இருக்கும்போது உறங்கும் பழக்க வழக்கங்களை சரியாக செய்து அமைதியான சூழலில் ஒரே நேரத்துக்கு எப்போதும் படுத்து நல்லபடியாக ஆழ்ந்த உறக்கத்துக்கு செல்வது நல்லது. நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டு டீ, காஃபி மற்றும் இந்த செல்போன் பயன்பாடு ஆகியவற்றை குறைத்து உறக்கத்தை நாம் வந்து சீர்படுத்தி விட்டால் வாழ்க்கை சீராக இருக்கும்.